சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, சுயாதீன பலஸ்தீன அரசு நிறுவப்பட்டால் ஹமாஸ் தனது ஆயுதங்களை கீழே போட்டு மண்டியிடும் ஹமாஸின் தலைமை அதிகாரி, அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பலஸ்தீன சார்பு போராட்டங்கள் தீவிரம், நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் கைது, இருநூறு நாள் போர் நிறைவில் பணைய கைதிகளின் வீடியோவினை வெளியிட்டு அதிர்ச்சியூட்டிய ஹமாஸ், பணைய கைதியின் வீடியோவை தொடர்ந்து நெதன்யாகுவிற்கு எதிராக திரண்ட மக்கள், கலவர பூமியாக மாறிய இஸ்ரேல், இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முந்தைய எல்லைகளில் ஒரு சுயாதீன பலஸ்தீன அரசு நிறுவப்பட்டால் ஹமாஸ் தனது ஆயுதங்களை கீழே போட்டுவிடும் என்று ஹமாஸ் அரசியல் அதிகாரி செய்தியாளர்களிடம் கூறியுள்ள கருத்தானது ரஃபா மீது இஸ்ரேல் படையெடுப்பை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ள பின்னணியில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்லாமிய போராளி குழு இஸ்ரேலுடன் ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் கொள்ள தயாராக உள்ளது என்றும் அந்த உயர் அதிகாரி கூறியுள்ளார். நேற்றைய தினம் நேர்காணல் ஒன்றில் கலீல் அல் ஹையா என்ற அதிகாரியே இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். போர் நிறுத்த பேச்சுக்கள் மாதங்களாக தொடரும் நிலையில் ஹமாஸை நிராயுத பாணியாக்கும் எண்ணத்துடன் இஸ்ரேல் போரிட்டு வருகிறது. ஆனால் இஸ்ரேல் அத்தகைய நிலைமைகளை உருவாக்குவது சாத்தியமில்லை எனவும் தெரிவித்தார். போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்றத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் பலஸ்தீனிய போராளிகளை பிரதிநிதித்துவப்படுத்திய ஹமாஸ் உயர் அதிகாரி அல் ஹையா என்பது குறிப்பிடத்தக்கது. காசா மற்றும் மேற்கு கரைக்கு ஒரு ஒருங்கிணைந்த அரசாங்கத்தை உருவாக்க ஹமாஸ் போட்டியாளரான ஃபத்தா பிரிவின் தலைமையிலான பலஸ்தீன விடுதலை அமைப்பில் சேர விரும்புகிறது என்று தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முந்தைய இஸ்ரேலின் எல்லைகளில் மேற்கு கரை மற்றும் காசா பகுதியில் ஒரு முழுமையான இறையாண்மை கொண்ட பலஸ்தீனிய அரசையும் சர்வதேச தீர்மானங்களின்படி பலஸ்தீனிய அகதிகள் திரும்புவதையும் ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளும் எனவும் அல் ஹையா தெரிவித்துள்ளார். தாக்குதல்கள் மூலம் ஹமாஸை அழிக்க நினைப்பது ஒருபோதும் வெற்றி பெறாது என்று அல் ஹையா மேலும் கூறினார். இஸ்ரேலிய படைகள் இன்னமும் இருபது சதவீதத்திற்கும் அதிகமான திறன்களை கூட அளிக்கவில்லை. அவர்களால் ஹமாஸை முடிக்க முடியாவிட்டால் தீர்வு என்ன, ஒருமித்த கருத்துக்கு செல்வதே தீர்வு எனவும் தெரிவித்தார். ஆனாலும் காசாவின் கடைசி நம்பிக்கையாக திகழ்ந்த ரஃபா நகரிலும் இஸ்ரேல் அதிரடி தாக்குதலுக்கு தயாராகி வருகிறது. ஆனால் அங்கு தஞ்சமடைந்துள்ள பல லட்சம் பலஸ்தீனியர்களை மாற்றும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. இது அவ்வளவு சாதாரண விடயமல்ல என்பதால் பிற நாடுகளின் உதவியை நாடியுள்ளது. ரஃபா நகரில் உள்ள ஹமாஸ் படைகளின் முகாம்களை துல்லியமாக கண்டறிந்து வருகிறோம். அவற்றை முழுவதுமாக அழித்துவிட திட்டமிட்டுள்ளோம். எனவே ரஃபா நகரில் உள்ள மக்கள் வெளியேற வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்கிறோம் என்று கூறி இஸ்ரேல் களமிறங்கியுள்ளது. ஹமாஸ் படைகள் எஞ்சியிருக்கும் ஒரே ஒரு பகுதி ரஃபா நகரம் மட்டுமே. எனவே இதையும் அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தில் இறங்கியிருக்கிறது இஸ்ரேல் ராணுவம். இதற்கிடையில் ரஃபா நகரில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹான் யூனிஸ் என்ற நகரில் நாற்பதாயிரம் முகாம்களை அமைக்கும் முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட்டுள்ளது. இதற்காக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கைகொடுத்து வருகின்றன. ஒவ்வொரு முகாமிலும் பத்து முதல் பன்னிரண்டு பேர் வரை தங்கலாம். முகாம்கள் அமைப்பது தொடர்பான செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வெளியாகி பேசுபொருளாக மாறியுள்ளது. அடுத்த இரண்டு வாரங்களில் அனைத்து பலஸ்தீனியர்களையும் ஹான்யூனிஸ் நகருக்கு மாற்றிவிட வேண்டும். அதற்கு பிறகு ஒரு மாதம் ரஃபா நகரின் மூலை முடுக்கெல்லாம் குண்டு வீசி ஹமாஸ் படைகளை அழிக்கும் திட்டத்தில் இஸ்ரேல் உள்ளது. இதற்கான ஸ்கெட்சை அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போட்டுக் கொடுத்திருக்கின்றார். ரஃபா நகரை கைப்பற்றாமல் ஹமாஸிற்கு எதிரான போரில் வெற்றி என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இஸ்ரேல் தரப்பு கூறியுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் இந்த திட்டமிட்ட நடவடிக்கைக்கு எகிப்து கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. ரஃபாவில் நடத்தப்படும் தாக்குதல்கள் மனிதாபிமான நிலைமை மற்றும் பிராந்திய அமைதியில் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எகிப்திய ஜனாதிபதி அப்தெல் ஃபத்தா அல் சிசி கூறியுள்ளார். இதற்கிடையில் துருக்கிய ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகன் இந்த காலத்தின் ஹிட்லர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது கூட்டாளிகள் என தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் பொறுப்பிலிருந்தும் நீதியிலிருந்தும் தப்பிக்க மாட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். மறுபுறம் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுத்துள்ள போலீசார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை கைது செய்துள்ளனர். அவுஸ்டினின் டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள், ஊடகவியலாளர்கள் உட்பட முப்பத்தி நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தென் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் ஐம்பதுக்கும் அதிகமான மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேலுடன் தொடர்புகளை கொண்டுள்ள ஆயுத வியாபாரிகளுடனான தொடர்பை துண்டிக்க வேண்டும் என கோரியே இவ்வாறு நியூயார்க்கின் கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகத்தை சூழ கூடாரங்களை அமைத்து போராட்டங்களை ஆரம்பித்ததை தொடர்ந்து அமெரிக்காவின் பல பல்கலைக்கழகங்களில் இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெறுகின்றன. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பல மாணவர்கள் பல்கலைக்கழகங்களில் இருந்து இடைநிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். கலிபோர்னியாவில் ஜுசி பேர்க்லே மற்றும் யுஎஸ்சி பல்கலைக்கழகங்களில் ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. மாசசூட்ஸ் முதல் கலிபோர்னியா வரை பல பல்கலைக்கழகங்களில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பேரணிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை சுற்றி முற்றுகையிடும் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆலோசனை நடத்திய அமெரிக்க நாடாளுமன்ற தலைவர் மைக் ஜான்சன் போராட்டத்தை நிறுத்த முடியவில்லை என்றால் பல்கலைக்கழக தலைவர் மனோஜ் ஷபிக்கை ராஜினாமா செய்யுமாறு தெரிவித்துள்ளார். மேலும் போராட்டம் நிறுத்தப்படாவிட்டால் காவல்துறையினர் மூலம் நிறுத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை அமெரிக்காவில் நடைபெறும் இந்த போராட்டங்களுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில், இது பயங்கரமானது, யூத எதிர்ப்பு கும்பல் முன்னணி பல்கலைக்கழகங்களை கைப்பற்றியுள்ளன. அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழக வளாகங்களில் உள்ள யூத எதிர்ப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஜெர்மன் பல்கலைக்கழகங்களில் நடந்ததை நினைவூட்டுகிறது. இதை பார்த்து கொண்டு உலகம் சும்மா இருக்காது என தெரிவித்துள்ளார்.
அடுத்து இஸ்ரேலில் ஹமாஸ் வெளியிட்டுள்ள காணொலி ஒன்றால் பெரும் கலவரமே வெடித்துள்ளது எனலாம். ஹமாஸ் பணைய கைதியாக இருக்கும் இருபத்தி மூன்று வயதான இஸ்ரேலிய அமெரிக்க பணைய கைதியான ஹெர்ஷ் கோல்பர்க் போலின் வாழ்க்கை அறிகுறிகளை காட்டும் புதிய வீடியோவை ஹமாஸ் குழு வெளியிட்டுள்ளது. ஏறக்குறைய மூன்று நிமிட நீளமுள்ள வீடியோவில் கோல்பர்க் போலின் தனது கைகளில் ஒன்றை இழந்தவாறு காணப்படுகிறார். தன்னை அடையாளம் கண்டு இஸ்ரேலிய அரசாங்கத்தை வீட்டிற்கு திருப்பி அனுப்புமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். குறித்த வீடியோவானது திகதியிடப்படவில்லை. ஆனால் கோல்பர்க் போலின் கிட்டத்தட்ட இருநூறு நாட்கள் சிறைபிடிக்கப்பட்டதாக கூறுகிறார். இதனால் இந்த காணொளி சமீபத்தில் படமாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. மேலும் அவர் வழங்கும் அறிக்கையில் மீதமுள்ள பணைய கைதிகளின் விடுதலைக்கான ஒப்பந்தத்தை பெற தவறியதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு அவர் கடுமையாக விசனம் தெரிவித்தார். நெதன்யாகுவும் அவரது சக இஸ்ரேலிய தலைவர்களும் காசாவில் தங்கள் பணியை மேற்கொண்டதற்காக வெட்கப்பட வேண்டும் என்று அந்த இளைஞன் கூறுகிறார். அதே நேரத்தில் அவரும் அவரது சக கைதிகளும் நிலத்தடி நரகத்தில் தண்ணீர், உணவு மற்றும் சூரிய ஒளி இல்லாமல் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் தெரிவித்தார். இதேபோன்று ஹமாஸ் முன்பு வைத்திருக்கும் பணைய கைதிகளின் வீடியோக்களையும் வெளியிட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து அவரின் பெற்றோர்கள் ஓர் காணொளியில் அவர் உயிருடன் இருப்பதை கண்டு நாங்கள் நிம்மதியடைகிறோம், ஆனால் அவரது உடல் நலம் மற்றும் நல்வாழ்வு குறித்தும் மற்ற அனைத்து பணைய கைதிகள் மற்றும் துன்பப்படுபவர்கள் அனைவரின் நலன் குறித்தும் நாங்கள் கவலை அடைகிறோம் என்று தெரிவித்துள்ளனர். பணைய கைதியான ஹெர்ஷின் பெற்றோர்களான டேச்சல் கோல்ட்பர்க் மற்றும் யான் போலின் ஆகியோர் ஒரு காணொளி அறிக்கையில் இன்று ஹெர்ஷின் வீடியோவை பார்ப்பது மிகப்பெரிய விடயம் என தெரிவித்தனர். கட்டார், எகிப்து, அமெரிக்கா, ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் என்று பெயரிட்டு பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்காக பேச்சுவார்த்தை நடத்தி வரும் தலைவர்கள் அனைவருக்கும் கோல்ட்பர்க் போலின் பெற்றோர் ஒரு வேண்டுகோளை வழங்கினர். தைரியமாக இருங்கள், சாய்ந்து கொள்ளுங்கள், இந்த தருணத்தை கைப்பற்றி நம் அனைவரையும் எங்கள் அன்புக்குரியவர்களுடன் மீண்டும் ஒன்றிணைத்து இந்த பிராந்தியத்தில் உள்ள துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ளுங்கள் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். ஹெர்ஷ் இருநூற்றி ஒரு நாட்கள் கழித்து முதல் முறையாக இன்று உங்கள் குரலை கேட்டோம். நீங்கள் எங்களை கேட்க முடிந்தால் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், நாங்கள் உன்னை நேசிக்கிறோம், வலுவாக இரு எனவும் கண்ணீருடன் தெரிவித்தனர். இதேவேளை ஹமாஸ் அமைப்பினர் காணொளியினை வெளியிட்ட சிறிது நேரத்திலேயே நூற்றுக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் ஜெருசலேமின் அசா தெருவுக்கு சென்று நெதன்யாகுவின் தனியார் வீட்டிற்கு அருகில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். கோல்ட்பர்க் போலின் மற்றும் பிற பணைய கைதிகளின் படங்களை பிடித்து அவர்கள் அனைவரையும் வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒப்பந்தத்தை கோரினர். பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாரிஸ் சதுக்கத்தை நோக்கி அணிவகுத்து செல்ல தொடங்கினர். அமைதியை சீர்குலைத்தல் மற்றும் தெருவை தடுத்தல் போன்ற குற்றச்சாட்டின் பெயரில் குறைந்தது நான்கு போராட்டக்காரர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் கூட்டத்தை கலைக்க நீர் பீரங்கிகள் மற்றும் துர்நாற்றம் வீசும் ஸ்ப்ரே ஆகியவற்றை பயன்படுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பணைய கைதியின் பெற்றோர்களும் பொதுமக்களும் நெதன்யாகுவிற்கு எதிராக தற்போது திரண்டெழுந்துள்ளனர். இதன் காரணமாக இஸ்ரேல் முழுவதும் தற்போது கலவர பூமியாக மாற்றம் பெற்றுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய துருப்புக்களின் தாக்குதலின் பின்னர் காசாவின் இரண்டு பெரிய மருத்துவமனைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட வெகுஜன புதைகுழிகள் குறித்து தெளிவான, வெளிப்படையான மற்றும் நம்பகமான விசாரணைக்கு ஐக்கிய நாடுகள் சபை அழைப்பு விடுத்துள்ளது. இந்த விடயத்தில் நம்பகமான புலனாய்வாளர்கள் தளங்களை அணுக வேண்டும் என்று ஐக்கிய நாடுகளின் பேச்சாளர் ஸ்டீவன் டுஜாரிக் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். உண்மைகளை கண்டறிய காசாவில் அதிகமான ஊடகவியலாளர்கள் பணியாற்ற முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் டர்க் காசா நகரில் உள்ள ஷிஃபா மருத்துவ மையம் மற்றும் தெற்கு நகரமான ஹான் யூனிஸில் உள்ள நாசர் மருத்துவமனை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பாரிய புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டதை கண்டு தான் திகிலடைந்துள்ளதாகவும் கூறியிருந்தார். மரணங்கள் தொடர்பாக சுதந்திரமான மற்றும் வெளிப்படையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்தார். அத்துடன் தற்போது நிலவும் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் சூழலை கருத்தில் கொண்டு இதில் சர்வதேச புலனாய்வாளர்களும் இருக்க வேண்டும் என்று வோல்கர் வலியுறுத்தியுள்ளார். போரில் ஈடுபடும் திறனில்லாத பொதுமக்கள், கைதிகள் மற்றும் பிறரை வேண்டுமென்றே கொலை செய்வது ஒரு போர்க்குற்றமாகும் என்று குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் அமெரிக்க வெளியுறவுத்துறை பேச்சாளர் வேதாந்த் படேல் வெகுஜன புதைகுழிகள் தொடர்பில் அமெரிக்க அதிகாரிகள் இஸ்ரேலிய அரசாங்கத்திடம் தகவல் கேட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.